வணக்கம், இது என் வழி இயற்கை வழி. நான் உங்க ராஜமுரளி. ஆடி மாச காத்து அப்படிங்கிறது உண்மையானாலும் ஆடி மாசத்துல வெயிலும் ரொம்ப ஜாஸ்தி. இது ரெண்டுமா சேர்ந்து எதை கொடுக்கும்னா ஒரே ஸ்வெட் ஆகும், அதே சமயம் புழுக்கம் ஜாஸ்தி ஆகும். இது யாருக்கெல்லாம் ஜாஸ்தி ஆகும் அப்படின்னு சொன்னா டீன்ஸ்ல இருந்து 40 இயர்ஸ் அவங்களுக்கு எதனால ஜாஸ்தி ஆகும்னா இந்த ஈஸ்ட்ரோஜன் நிறைய இருக்கும்போது இந்த ஸ்வெட் புழுக்கம் எல்லாமே சேர்ந்து அது ஒரு பாடி அடரும் வந்துடும். இதுல எல்லாத்துலயும் நீங்க உங்களுக்கு வந்து ஒரு ரிலீஃப் கிடைக்கணும்னா ஆடிக்கே அழகு தரும் நலங்கு மாவு அப்படிங்கிறது ஒரு ப்ராடக்ட் எங்க கிட்ட இருக்கு. நலங்கு மாவுங்கிறது ஒரு காமன் டேர்ம்னாலும் எங்க கிட்ட இருக்கிறது கொஞ்சம் ஸ்பெஷல். அதுல என்ன அழகு தரத்துக்கு நாங்க போடுறோம் அப்படின்னு சொன்னா அது அழகை விட வாசனையும் கொடுக்கும். கருஞ்சீரகம், விலாமிச்சவே, கடலைப்பருப்பு, பயத்தம்பருப்பு, கொஞ்சம் கஸ்தூரி மஞ்சள். இந்த ஆடிக்கே அழகு தரும் நலங்கு மாவை நீங்க உபயோகிச்சு உங்களோட எல்லா பிரச்சனையும் ஆடி மாசத்துல தீர்த்துக்கோங்க. ஆனா அதை நீங்க உபயோகப்படுத்தினீங்கன்னா, ஒரு தடவை உபயோகப்படுத்தினீங்கன்னா you will not like to miss it.